பா நுக்காவாலையா நுக்காவாலையா யா யா. ஆ, ஏன்னா மாப்பிள்ளை எங்க போனா? அழகா கிளி மாதிரி நயன்தாரா மாதிரி ஒரு பெண்ணை பத்தி வச்சிருக்கான். அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க போனான். இவன் எங்க போனான்? லேய் உள்ள என்ன செய்யலே இருக்குதியா?
என்னங்க இந்த வாரேன், குளிச்சிட்டு இருக்கேன்.
சீக்கிரம் வெளியே வர கிறுக்கு பால.
என்னங்க இந்த வாரேன், இந்த உடனே வாரேன்.
ம் வா வா வந்து தொலை. ஒரு பொம்பளை நானே மேக்கப் போட்டுட்டு அஞ்சு நிமிஷத்துல வந்துட்டேன். ஒரு ஆம்பளை ஒருங்க இவ்வளவு நேரமா?
ஏங்க
என்னலே
ஆயிரம் தான் இருந்தாலும் நான் உங்களுக்கு மாப்பிள்ளை, என்ன இப்படி கேவலமா இருக்கலாமா?
அறிவு கெட்டவனே, என்னையால எதிர்த்து பேசிய?
இல்லைங்க இல்லைங்க
லேய் உனக்கு வாய்ஸ பார்த்தாலே தெரியுது என்ன நீ எதிர்த்து பேசிய.
இல்லைங்க இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லைங்க,
லேய் நல்லா கேட்டுக்க, இப்ப கூட எனக்கு ஐம்பது பவுன் நகை போட்டு என்னை கட்டிட்டு போய் தயாரா இருக்கியானோ பாத்துக்க.
அப்படியெல்லாம் செல்லாதீங்க.
இப்ப நேற்று ராத்திரி உன்ட்ட என்ன சொன்னேன்?
ராத்திரி யாது நான் பால் கொண்டு வந்தேன் அப்பளா?
இல்ல அதுக்கு அடுத்தது.
என்னங்க உங்களுக்கு காலை மிக்க விட்டேன் அப்பளா?
இல்ல அதுக்கு அடுத்தது.
தெரிலங்க, நீங்களே சொல்லுங்க.
லேய் நம்ம பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போறோம், ஏம்பல எவ்வளவு நேரம் ஆக்கிய? வாயில சீக்கிரம் போம்புற.
என்னங்க நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கட்டா?
என்ன சீக்கிரம் கேளல.
நீங்கள் மட்டும் இப்படி கலர் கலராக பட்டு ஜன்னல் வச்ச ஜாக்கெட் எல்லாம் போடுதிய, எனக்கு ஒரு நல்ல துணி எடுத்து தாரீங்களா? பக்கத்து வீட்டு பார்வதியை புருஷனை பாருங்க, பட்டு வேட்டி பட்டு சட்டை எப்படி இருக்கேன். எனக்கு பாருங்க கிழிஞ்ச சட்டை கிழிஞ்ச வேட்டி.
பிள்ளை ஒரு குடும்ப ஆம்பளை பேசிய பேச்சால இது? ஆ, ஒரு குடும்ப ஆம்பளை பேசிய பேச்சா இது? பிள்ளை நான் வேண்டிதார சாணத்தை அவிச்சு முண்டாத தின்னுட்டு இருக்கணும் சரியா?
சரிங்க.
ஆ, இந்த ஆம்பளையில இப்படிதான் ஆவுன்னா நீலி கண்ணீர் வடிச்ச ஆரம்பிச்சிடானோ. முண்டா நில்லுவரே. ஆமா மாப்பிள்ளை பார்க்க போறேன் இல்ல, என்ன சிகரெட் பாக்கெட் எடுத்தியா?
என்னங்க நீங்க வந்து அதிகமாக சிகரெட்டு பிடிச்சதுனால உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகுது அடிக்கடி. அதனால நீங்க இனி சிகரெட்டு பிடிச்சக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிடுறாரு.
பலே என்ன உடம்ப பத்தி என்ன தெரியும் புரே, உனக்கு என்னல? ஆ, சாயங்காலம் வரும்ப பார்வதிக்கு ஒரு ஃபுல் ஆண்டி கொடுக்கணும், நான் மறந்துடுவேன், நீ ஞாபகம் வச்சு என்ன?
சரிங்க வாங்க கிளம்பலாம்.
ஆ வாருங்க வாருங்க. எப்படி நல்லா இருக்கீங்களா?
ஓ ஓ நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கியா?
ஓ ஓ நான் நல்லா இருக்கேன். ஆமா மாப்பிள்ளை பாக்கு ஆறு மணிக்குல வர்றேன் சொன்னிய, மூணு மணிக்கு வந்துருக்கியா?
லேய் இங்க வா. என்ன என்ன அங்க
ஐயோ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ போய் பேசு.
வீட்டுக்கு ஒரு பொம்பளை வந்திருக்கேன், ஆம்பளை நீ முன்னாடி போய் நின்று பேசிட்டு இருக்கிய. ஆமா என்னதோ கேட்டிய என்ன?
இல்ல ஆறு மணி வரேன்னு சொன்னிய, மூணு மணிக்கு வந்துருக்கியா?
அது வேற ஒண்ணும் இல்ல, நாங்க ஆறு மணி வந்தா உங்க பையனை நீங்க மேக்கப் போட்டு வச்சிருப்பிய, அதான் மூணு மணிக்கே வந்தோம். இப்ப நீங்க மேக்கப் பண்ண போட்டிருக்க மாட்டிய, அப்பதான் உங்க பையனுக்கு உண்மையான அழகு என்னன்னு தெரியும்.
ஓ, டெஸ்ட் பண்ணுதியா? என்னங்க பண்றது, என்ன பெண்டாட்டி செத்து பதினஞ்சு வருஷம் ஆகி போச்சு.
என்னத்த உங்க பொண்டாடி செத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சா? அப்ப ஜாலியா இருக்குதிய.
ஏய் என்ன?
ஒன்னும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ பேசு.
நீங்க ஒன்னும் தப்பா நினைச்சிடாதீங்க. தாய் இல்லாத வீடு, அதனால எனக்கு ஆம்பளை பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்த்துறீங்க.
சரி, உங்க மோ எங்க?
அது எம்ப்ராய்டரிங் கிளாஸ் போயிரியா? அது வேற ஒன்றும் இல்லை, எங்க பிளாட்ல ஒரு ஆறு சடங்கான பயில உண்டு. அதுவும் இல்ல எம்ப்ராய்டரிங் கிளாஸுக்கு போயிட்டு இருந்ததோளா. சரி நானும் அதனால கூடவே சேர்த்து அனுப்பி விட்டேன். அது மட்டும் இல்ல, ஏன்னா மோவன் ஒரு வருஷம் பியூட்டி பார்லர் கோர்ஸ் எல்லாம் முடிச்சிருக்கேன்.
பாத்தியல நீயே இருக்கிறிய.
என்னங்க பண்றது, உங்க சேலையை அலசி போடியதும் பாத்திரம் கழுவியதையும் கக்கூசு கழுவியதையும் சமையல் பண்ணியதுலேயே எனக்கு நேரம் கரெக்டா இருக்கு.
சமைச்சியன்னு சொல்லாத. எப்ப தின்னிய மாதிரியா நீ சமைச்சிய? அப்படியே அடிச்சிருவேன். ஆமா, உங்க மோ என்ன படிச்சிருக்கிய?
அது பன்னெண்டாம் கிளாஸ் வரை படிச்சிருக்கான்.
ஐயே, பன்னெண்டு வரை தான் படிச்ச வச்சியலா? ஏன்?
ஐயோ, இந்த காலத்துல ஒரு வயசு பையனை எப்படி தனியா அனுப்பேகு? காலேஜுக்கெல்லாம் போயிட்டு சாயங்காலம் வாரது வரைக்கும் நாங்க வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்கணும். அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இதே இது ஒரு பொம்பளை பிள்ளைன்னா பிரச்சனை இல்லை, ராத்திரி எப்ப வேணா போட்டு எப்ப வேணா வரட்டு, ஒரு குழப்பம் இல்லை.
சரி, அதெல்லாம் குழப்பம் இல்ல. ஆமா, பொண்ணுக்கு நீங்க எவ்வளவு நகை போடுவீங்க?
வரதட்சணை தராம ஏன்னா மோனை உங்களுக்கு எப்படி கட்டி தருவோம்? அதுதானே வழக்கம். ஆமா, உங்க மோளுக்கு பழக்கம் வழக்கம் எல்லாம் எப்படி?
அதெல்லாம் ஒரு குழப்பம் இல்ல. நான் டெய்லி ரெண்டு பாக்கெட் சிசர் அடிப்பேன், அவ ஒரு பாக்கெட் தான் அடிப்பா. அப்புறம் கூலிப்பு மட்டும் தான் வச்சனா கணேசெல்லாம் தொட்டுறக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லி வச்சிருக்கேன்.
ஓ, அது ஒன்றும் குழப்பம் இல்லை, இதெல்லாம் இந்த காலத்துல சகஜம். நான் அதை கேட்கல. உங்க மோவ ஏன்னா மோனை அடிச்சு ஏதாவது செஞ்சுட்டாளங்கி இங்க பாருங்க, ஏன்னா வயறு வீங்கி கிடக்கு. இது எப்படி வீங்குச்சுன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏன்னா பொண்டாட்டி பள்ளையில சவுட்டுனதாகும்.
ம், பார்த்தாலே தெரியுது. நீங்க என்னத்தை கவலைப்படுதிய? இதெல்லாம் இந்த காலத்துல சகஜம். நான் என்ன புருஷனை போட்டு அடிச்சாத்ததா?
என்னங்க என்னங்க
என்னல? ஏன்
இருங்க, தாய் இல்லாத வளர்ந்த பையனா அப்ப எப்படி நம்ம வீட்டுக்கு செட் ஆகும்?
பெரிய தாய் இல்லாத வளர்ந்த பிள்ளை மாதிரிதான் கொள்ளலாம். அதாவது இப்ப கல்யாணம் முடிஞ்சு நம்ம வீட்டுல தான் இருக்க போறான். அப்ப நீ துணி அளவுனா அந்த துணி அவன் காய போடுவான். நீ சமையல் பண்ணுனா அந்த பாத்திரத்தை அவன் கழுவுவான். எப்படி?
என்னங்க என்ன மேல உங்களுக்கு எவ்வளோ பாசம்.
அப்புறம் எப்படி உங்க மோயன் சமைப்பானா?
சூப்பரா சமைப்பான். வெண்டைக்காய் சாம்பார் வைப்பான் பாருங்க, அதை நீங்க ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி தின்னல.
நானும் தான் நாட்டுக்கோழி குழம்பு வைப்பேன், அப்படி இருக்கான்.
உன்னை பத்தி நீயே பெருமையா சொல்லாத. தின்னி எனக்கு தான் தெரியும் எவ்வளவு கஷ்டம்னு.
சரி, உங்க மோ எங்க வேலை பாக்கியா?
அது கவர்மெண்ட்ல வேலை வைக்கா.
அப்படியா? என்ன வேலை?
அது கார்பரேஷன்ல குப்பை வாரியா.
என்னது என்னது என்ன சொன்னீங்க?
அது கார்பரேஷன்ல குப்பை அள்ளுறாங்க.
ஓ சரி சரி. பத்து பைசா வாங்கினாலும் கவர்மெண்ட் சம்பளம் கவர்மெண்ட் சம்பளம் தான்.
சரி, என்ன மோளுக்கு எவ்வளவு நகை பொடிய?
அது நீங்க ஒன்றும் கொலைப்படாங்க, எப்படியும் ஒரு அஞ்சூறு பவுன் போட்டுடலாம். அடுத்த அந்த எதிரில் இருக்கு பாத்தீங்களா வீடு, அந்த அடுக்குமாடி வீடு உங்களுக்கு தான். அடுத்த உங்க மோ குப்பை வாரை போவா இல்ல, அதுக்கு ஒரு ஸ்கூட்டி வேண்டியதெல்லாம்.
என்னத்த ஸ்கூட்டியா? கார் வேணாம்.
என்னங்க இது, குப்பை வாரிய வேலைக்கு போறது காரா?
யோ, பிச்சைக்காரிய கார்ல தான் போறா, இதெல்லாம் வேலையாகாது, வா போ.
இருங்க இருங்க, போகாதீங்க, இருங்க. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நம்ம இப்ப நிக்கும் தெரியுமா வீடு, இதை எனக்கு சொந்த வீடு தான், இதே நீங்களே வச்சிடுங்க.
இதெல்லாம் பத்தாது. எங்க மோளு ரேஞ்ச் ஒண்ணும் தெரியல. அவ குப்பவாரி இடத்துல எத்தனை அதிகாரி பின்னாடி தெரியானு தெரியுமா?
ஓ ஓ இது எல்லா இடத்துலயும் நடக்குதானே. அதிகாரிய அங்க வேலை பாக்கிய கக்கூசு களிகளை கூட விட்டுச்சானே இல்ல.
அதெல்லாம் தெரியாது, எங்களுக்கு ரெண்டரை கிலோ வேணாம்.
என்னது ரெண்டரை கிலோ வெங்கல பாத்திரமா?
ரெண்டரை கிலோ தங்கம் உமக்கு சைஸுக்கு அது வேண்டாமா?
தலைவரை ஒன்று சொல்லட்டா, எங்கள் வீட்டில் வாழ வந்தான்னா உங்கள் மோனை இவ காண விட மாட்டா. அதனால நீங்கள் வேற ஏதாவது இடத்துல பெண்ணு பாக்கியது கொள்ளலாம். எனக்கு அண்ணன் அஞ்சு பயலோட பெத்து அவன் கரை சேர்க்கப்பட்ட பாடு இருக்கே. ஐயோ.
ஆமா, சும்மா வச்சிருந்தானு அஞ்சு ஆம்பளை பிள்ளைகளை பெத்தாலும் அரசனை ஆண்டி ஆவான்னு.
சரி, அங்க என்ன ரெண்டு ஆம்பளை சேர்ந்தாரே அங்க குசு குசுன்னு புரளிய பேசிட்டு இருக்கிய, அங்க என்ன?
ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. நமக்கு இந்த சம்மந்தம் செட் ஆகாது, நம்ம வேற இடத்துல பார்ப்போம்.
அதனால நானும் சொன்னேன், வாழ வீட்டுக்கு போவோம்.
சரிங்க, வாங்க போவோம்.
சரி, இந்த மாதிரி என்ன மோளு மாப்பிள்ளை பார்த்து என்ன உடம்பெல்லாம் டயர்டாகி போச்சு. நான் என்ன செய்யணும்னா சுசீலாவோட சேர்ந்து ஒயின் ஷாப்பை ஒரு கட்டிங் போட்டுட்டு வரேன். நீ என்ன பண்ணனா ஆட்டோ ஏதாவது பிடிச்சு போயேனா?
சரிங்க, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், ஒரே ஒரு கட்டிங் மட்டும் போடுங்க, அதுக்கு மேலே தயவு செஞ்சு போட்டுட்டு வராதீங்க.
அப்படியா? ஏன்னா மேல அவ்வளோ பாசமா?
அதெல்லாம் இல்லை, ஒன்றுக்கு மேலே கட்டிங் ஃபுல்லாக போச்சுன்னா என்ன இல்லை போட்டு அடிப்பிய.
சரி சரி, கவலைப்படாத. நான் எப்படி என்ன ரெண்டு மூணு கட்டிங் போட்டு நான் வருவேன். நீ என்ன பண்ணுனா நம்மகிட்ட அடிச்ச சாணம் உண்டுல்ல, துறப்ப செருப்பு அதெல்லாம் தூக்கி ஒழிச்சு வேணா, அப்ப நீ அடி வேண்ட மாட்டேன். எப்படி நான் வாரது எப்படி ஒரு மணி ஆகும். நீ மட்டும் அந்த சிக்கனை வறுத்து வச்சிரு, பிறகு ரெண்டு மூணு ஆஃப் ஆயில் எல்லாம் போட்டேன்னா நீ ஆட்டோல கிளம்பு, நான் நைட் ஒரு மணி வரேன்.
சரிங்க சரிங்க, வாங்க போகலாம்.